Fresh layout approval, புதிய மனைப்பிரிவு ஒப்புதல். இப்போ திட்டமில்லா பகுதி, நான் பிளானிங் ஏரியா, அந்த நான் பிளானிங் ஏரியாவில் உங்கள் நிலம் அமைஞ்சு அதுக்கு மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் எத்தனை ஏக்கர் வரையிலும் நீங்கள் அனுமதி பெறலாம் என்ற கேள்வி. நீங்கள் பத்து ஏக்கர் வரையிலும் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஓஎஸ்ஆர் ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன் விட்டு நீங்கள் வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் பத்து ஏக்கர் வரையிலும் அனுமதி பெறலாம். அதில் ஏற்கனவே நீங்கள் பத்து ஏக்கர் வந்து ஒரே பேர் ஒரு பேரில் வந்து நீங்கள் வந்து பத்து ஏக்கருக்குள்ளே வந்து அனுமதி வாங்கிட்டீங்க. அதோட அணுகு சாலையை வச்சு இன்னொரு எட்டு ஏக்கர் நீங்கள் அனுமதி பெறணும்னா மாவட்ட நகர் ஊரமைப்புலையே வந்து நீங்கள் அனுமதி பெறலாம் என்ற கேள்வி எழுந்தால் தாராளமாக நீங்கள் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் திட்டமில்லா பகுதியில் நான் பிளானிங் ஏரியாவில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதாவது ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு பத்து ஏக்கருக்குள்ளே வந்து அனுமதி பெற்று விட்டீர்கள். மீண்டும் அதுக்கு பக்கத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டில் நீங்கள் வந்து திருப்பியும் ஒரே பேரில் ஏற்கனவே வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் உள்ள அதே நபர் மீண்டும் தனது ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவு அருகாமையில் மனைப்பிரிவு கோரி விண்ணப்பம் அளிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அதே ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன் ஓஎஸ்ஆர் அந்த ஓஎஸ்ஆர் வந்து வழங்கி வரைபடம் தயாரிக்கப்பட்டு நீங்கள் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம்.